வணக்கம். செல்வகுமாரின் அத்தியாயம் 13 இன்றைய வானிலை தகவல் தொகுப்பிலே விவசாயிகள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில், பொதுமக்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் இந்த தகவல் பகிரப்படுகிறது. பனிப்பொழிவு வந்தால் மழை இருக்காது என்பார்கள். பனிப்பொழிவிற்கு பிறகு மழைப்பொழிவும் இருக்கிறது. பனிப்பொழிவிற்கு பிறகு ஜனவரியிலும் நிகழ்வுகள் இருக்கிறது, பிப்ரவரியிலும் நிகழ்வுகள் இருக்கிறது என்கிறீர்கள். வழக்கத்திற்கு மாறான இந்த இயற்கை பனி பொழியும் நாளிலேயே மழையும் பொழிகிறது. ஒரே மாவட்டத்தில் பனிப்பொழிவும் இருந்தது, அதே மாவட்டத்தில் ஒரு பக்கம் மழை பொழிவும் இருந்தது, ஒரே மாவட்டத்தில் அன்றைக்கு வெயிலும் காணப்பட்டது. இப்படி ஒரே வானிலை அருகருகே வேறுபடுவதற்கு காரணம் என்ன? நிகழ்வுகள் வருகிறது என்கிறீர்கள், ஆனால் குளிர் அதிகரித்திருக்கிறதே, எப்படி நிகழ்வுகள் வரும்? குளிர் கூடினால் நிகழ்வுகள் விலகி செல்லும் என்பார்கள். குளிர் கூடுவதற்கு காரணம் என்ன? இவையெல்லாம் பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக ஒரே ஒரு சுருக்கமான தகவலாக இதில் பதிவு செய்கிறேன். நிகழ்வுகள் உருவாவதற்கு சாதகம் கடல் வெப்பம். நிகழ்வுகள் தீவிரமடைவதற்கு சாதகம் வளிமண்டல வெப்பம். வளிமண்டல வெப்பமும் கடல் வெப்பமும் இரண்டும் ஒத்துழைப்பு கொடுத்தால் தீவிரமடைந்து நெருங்கி வரும். ஏதேனும் ஒன்று ஒத்துழைப்பு கொடுக்கவிட்டால் செயலிழக்கும். ஆனால் இரண்டுமே சாதகமாக இருக்கிற காரணத்தினாலே நிகழ்வுகள் உருவாவதற்கு சாதக அமைப்பை கடலும் வளிமண்டலமும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. சரி, இந்த நிகழ்வுகள் உருவாகும் பொழுது, நிகழ்வுகள் வரும் பொழுது பனிப்பொழிவும் குளிரும் கூடியிருக்கிறதே, அது எப்படி? ஒரு நிகழ்வு கடலில் இருந்தாலோ அது எங்கே இருந்தாலோ சுற்றுப்புற காற்றை சுழன்று இழுக்கும், சுழன்று ஈர்க்கும். இப்பொழுது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே, அதாவது சுமத்ரா தீவு அருகே உருவாகி தென்கிழக்கு வங்கக்கடற்பகுதிக்கு வந்திருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சியும் ஏற்கனவே மாலத்தீவிற்கு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்திவிட்டு தமிழ்நாட்டிற்கும் கடந்த ஜனவரி 1 டிசம்பர் 30, 31ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு மாலத்தீவிற்கு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்திய நிகழ்வு மாலத்தீவிற்கு மேற்கு புறம் நீடித்துக் கொண்டிருக்கிறது.
இந்த நிகழ்வு சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும் பொழுது இமயமலை காற்றும் மாலத்தீவிற்கு வரும், அரபு நாடுகள் காற்றும் மாலத்தீவிற்கு வரும், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றும் மாலத்தீவிற்கு வரும். அதே போல தென்னரை கோளத்தில் நிகழ்வு ஏதும் இல்லாவிட்டால் மடகாஸ்கர், ஆப்பிரிக்க காற்றுமே மாலத்தீவிற்கு வரும். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பை அந்த நிகழ்வு சுழன்று சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும். அதே போலதான் வங்கக்கடலில் தற்பொழுது உருவாகி நெருங்கி வந்து கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியும் சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும் பொழுது சிங்கப்பூர், மலேசியா காற்றும் அந்த இலங்கை அருகே வரக்கூடிய நிகழ்விற்கு வரும். மியான்மர் மற்றும் வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் காற்றும் வரும். அதே போல வங்கதேசம், அதே போல வடகிழக்கு மாநில காற்றும் வரும். பாகிஸ்தான் மற்றும் இமயமலை ஒட்டிய வட இந்திய நிலப்பகுதி காற்றும் வரும். அது தமிழ்நாடு ஊடாகவும் பயணிக்கும். இப்படி சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும் பொழுது தமிழ்நாடு ஊடாக இரண்டு நிகழ்விற்கும் காற்று பயணிக்கிறது. அந்த ஊடாக பயணிக்கக்கூடிய காற்று குளிர்காற்று. வட இந்திய நிலப்பகுதியிலிருந்தும் வடகிழக்கு மாநில பகுதிகளிலிருந்தும் அந்த காற்று தமிழ்நாடு ஊடாக பயணித்து மாலத்தீவிற்கும் இலங்கைக்கும், இலங்கைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய நிகழ்விற்கும் பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஆக குளிர்காற்றை நம்மூடாக இருக்கிற காரணத்தினாலே குளிர் நிலவுகிறது. அந்த நிகழ்வு நெருங்கி வரும் பொழுது இன்னும் குளிர் கூடத்தான் செய்யும். நெருங்கி வரும் பொழுது சக்தி கூடும். சக்தி அதாவது காற்றை தரைப்பகுதியில் ஏற்றுவதற்கு கூட்டும். அப்படி தரைப்பகுதிக்கு வரும்பொழுது எந்த காற்றை கொண்டு வருகிறது என்று நாம் பார்க்க வேண்டும். நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து வந்து காற்றை சுழன்று கொண்டு வந்து ஏற்றினால் வியர்வையும் புழுக்கமும் கொடுக்கும். நிலநடுக்கோட்டு பகுதியில் இருக்கக்கூடிய காற்று வெப்பமான காற்று. அது சுமத்ரா தீவு அருகே வந்து அந்தமான் தெற்கு பகுதியாக வந்து காற்று சுழற்சிக்குள் வந்து தமிழ்நாட்டு தரையேற்றினால் புழுக்கமும் வியர்வையும் கொடுக்கும், மழைப்பொழிவை கூடுதலாக கொடுக்கும். ஆனால் வரக்கூடிய நிகழ்வில் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் தென்னரை பகுதிகளில் ஒரு நிகழ்வு இருக்கிறது. அது காற்றை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது. மேலும் பசிபிக் பெருங்கடலிலிருந்து வரக்கூடிய காற்று இந்த நிகழ்வுக்கு வந்தால் அதுவும் வெப்ப நீராவிதான். அதை அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் தன் பக்கம் கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது. பிலிப்பைன்ஸ் அருகே ஒரு நிகழ்வு, அது பிலிப்பைன்ஸ் அருகே இருக்கக்கூடிய காற்றை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது. சுமத்ரா தீவில் ஒரு நிகழ்வு, அதுவும் அங்கே இருக்கக்கூடிய காற்றை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது. இந்தோனேஷியா அருகே ஒரு நிகழ்வு, சிங்கப்பூருக்கு அருகே, அதுவும் காற்றை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது. அதே போல மாலத்தீவு இருக்கக்கூடிய நிகழ்வு மட்டும்தான் குளிர்காற்றை நம்மூர் வழியாக இருக்கிறது. ஆனால் இலங்கை அந்தமான் இடைப்பட்ட நிகழ்வு அது கிழக்கு காற்றையும் கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது.
ஆக ஒவ்வொன்றும் வெப்ப நீராவியை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிற காரணத்தினாலே தமிழ்நாட்டின் ஊடாக நுழையும் காற்று இமயமலையிலிருந்து வரக்கூடிய காற்றும், நெருங்கி வரும் பொழுது வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் மற்றும் சீன பகுதியிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று தமிழ்நாட்டிலே ஏறும். ஆக வடக்கு காற்று தமிழ்நாட்டிலிருந்து ஏறும் என்பதனால குளிர் மிகுதியாக இருக்கும். நிகழ்வு நெருங்கி வந்து குளிர் மிகுதியாக இருந்தாலும் பகலில் அடிக்கக்கூடிய வெயிலால் ஐஸ் கட்டி கூட உருகும். ஐஸ் கட்டி கூட பிரிட்ஜு கூட திறந்து வச்சா தண்ணீராக மாறும். அதே போலதான் குளிர்காற்றும் மழையாக மாற்ற சாதகமான இடம் வெப்பமான இடம். முதல் நாள் அடித்திருக்கூடிய பகலில் அடித்திருக்கூடிய வெயிலால் அடுத்த நாள் அந்த குளிர்காற்று வெப்பத்தால் அது மழைப்பொழிவை ஏற்படுத்தும். பகலில் அடிக்கக்கூடிய வெயிலால் அந்த குளிர்காற்று மழையாக மாறும். ஆகவே அப்படிப்பட்ட வானிலை அமைப்பைத்தான் வரக்கூடிய 10, 11, 12 தேதிகளிலே குளிருக்கு அதிகாலை நேரத்தில் குளிரும், மாலை இரவிலே குளிரும், நள்ளிரவிலே குளிரும், பொழுது விடிந்ததும் கடலோர மழையும், காலை மாலை வேளையில உள் மாவட்ட கடலோரத்திற்கு உள்ளே மழைப்பொழிவை தொடக்கி உள்ளேயும் மேற்கேயும் மழைப்பொழிவை வரக்கூடிய 10, 11 தேதிகளிலே கொடுக்கும். ஆக குளிர் வருவதற்கு காரணம் என்ன? குளிர்காற்றை தமிழ்நாட்டின் ஊடாக சுழன்று அந்த நிகழ்வு இழுக்கிற காரணத்தினாலே குளிர்காற்று வருகிறது. இன்னும் குளிர் கூடினாலும் குளிர்காற்றும் மழைப்பொழிவை ஏற்படுத்த சாதகம். ஆனால் கடந்த வாரம் குளிர்காற்று வந்தது. காற்று வேகமாக அடித்த காரணத்தினாலே வெப்பம் உயர முடியவில்லை. ஆனால் அந்த அளவிற்கு இந்த முறை காற்று இருக்காது. கடந்த முறை இருந்த காற்றை விட, தரையில் வீசிய காற்றை விட சற்று குறைவான காற்று இருக்கும் என்பதனால, காற்று குறையும் பொழுது மழையோட அளவு சற்று கூடும் என்பதனால இந்த 10, 11, 12 தேதிகளில் வரக்கூடிய மழைப்பொழிவு சற்று கூடுதலாகத்தான் இருக்கும் கடந்த 30, 31 ஒப்பிடும் பொழுது. புரியுதுங்களா? ஆனாலும் ஒதுக்கி ஒதுக்கித்தான் மழை பொழியும். ஆகவே சில நேரங்களிலே மழை பொழியும் முன்பு பனி பொழிகிறது. எதனால்? அதாவது நிகழ்வு காற்று குளிர்ந்து மழையாக மேகமாக மாற வேண்டும். முதல்ல மேகம் மழையாக மாறும். சில நேரங்களில் மேகமாக மாறாமலே உடனடியாக அது மழையாக மாறிடும். அப்பதான் ரேடார்ல கூட காட்டாது. அப்படிப்பட்ட நேரத்தில் காற்று குளிர்ந்து மழையாக மாற சாதகம் இல்லாமல் போதிய வெப்பம் கிடைக்காத பொழுது அது பனியாக பொழிந்து விடும். காற்று குளிர்ந்து மழையாக மாற வெப்ப காற்று, போதிய வெப்ப காற்று கிடைக்காத பொழுது அது மழையாக மாறாமல் பனியாக பொழியும். அதன் காரணமாகத்தான் கடலோர மாவட்டங்களில் மழை பொழியும் பொழுது கிருஷ்ணகிரி, தருமபுரி, பெங்களூரு, நீலகிரி போன்ற பகுதிகளிலே உள் பகுதிகளில் பனிப்பொழிவு கூடுதலாக கொடுக்கும். புரிகிறதா? ஆகவே காற்று குளிர்ந்து மழையாக மாற வெப்பம் கிடைக்காத பொழுது அது அப்படியே போதுமான எந்த அளவிற்கு வெப்பம் இருக்கிறதோ அந்த அளவிற்கு அது மழையாகவும் மீதம் அது அப்படியே பனிப்பொழிவாக பொழியும். இதுதான் பெரும்பாலும் அதிகமான குளிர்காலத்தில் வரக்கூடிய நிகழ்வு கூட மழையை கொடுக்காமல் பனிப்பொழிவை கொடுத்துவிட்டு, இருள் சூழ்ந்த வானத்தை கொடுத்துவிட்டு, தூறல் மெல்லிய தூறலை கொடுத்துவிட்டு பனிப்பொழிவாகவே புயல் போன காலங்களும் உண்டு. ஆகவே காற்று குளிர்ந்து மழையாக மாற சாதக வெப்பம் கிடைக்காத பொழுது அது பனிப்பொழிவை கொடுக்கும். ஆகவே இதுதான் பனி வந்தால் நிகழ்வு வராது என்பதற்கு சாதகம் அல்ல. நிகழ்வு அதாவது காற்று குளிர்ந்து மழையாக மாற சாதகம் இல்லைன்னா பனியா பொழியும். போதிய வெப்பம் கிடைத்தால் அந்த இடத்துல மழையா பொழியும். கூடுதல் அந்த ரேஷியோ சரியாக இருந்தால் கனமழை பொழிவை கொடுக்கும். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று வந்து ஏறினால் நீராவி அதிகமாக இருக்கும். நீராவி குளிர்காற்றில் பட்டு நீராவி நீராக மாறும். இது எங்கிருந்து காற்று வந்து தரையில் ஏறுகிறது, அந்த நிகழ்வு எந்த காற்றை கொண்டு வந்து தரையேற்றுகிறது என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். சில நேரங்களிலே கடலிலேயே இடைமறித்து மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு வறண்ட காற்றாக ஏறிவிடும். அப்படித்தான் கடந்த டிசம்பர் 17, 18, 19, 20, 21 கடலிலேயே ஒரு வாரம் தங்கியிருந்து மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு இறுதியில காற்று சுழற்சியாக கரையேறிய போதுதான் 30, 31ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுத்தது. இப்படிப்பட்ட நிகழ்வுகளும் இருக்கிறது. நிகழ்வுகள் உருவாகி இருக்கும் பொழுது சுற்றுப்புறத்தில் எந்த நிகழ்வு இருக்கிறது, எந்த நிகழ்வு எந்த காற்றை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது, எந்த காற்று செயலிழந்தால் எங்கிருந்து காற்று இங்கே வரும், எது செயலிழக்கும், எது தீவிரமடையும், எது நெருங்கி வரும், எது, அதாவது ஒவ்வொன்றும் இந்த செஸ் விளையாட்டு போலதான். எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு செயலிழக்கும் பொழுது அந்த நிகழ்வு காற்று இங்கே வரும். எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தீவிரமடையும் பொழுது எங்கே வந்த காற்று அங்கே போகும். இவையெல்லாம் மாறி மாறி அமைந்து கொண்டே இருக்கும். இயற்கையின் பிடியில உலக வரைபடத்தின் ஒட்டுமொத்தத்தையும் கண்காணித்தால்தான் துல்லியமாக எந்த காற்று எங்கே வருகிறது, எந்த நிகழ்வு தீவிரமடையும், எந்த நிகழ்வு செயலிழக்கும், எந்த காற்று தரையேறும், வெப்பமான காற்றா குளிர்காற்றா, அதில் இருக்கக்கூடிய குளிர் சதவீதம் எப்படி, இவையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் தீர்மானிக்கப்படுகிறது என்பதன் காரணமாக அந்த கணக்கில் கொண்டுதான் வரக்கூடிய ஜனவரி மாதம் 10ஆம் தேதிக்கு மேல் வரக்கூடிய மழைப்பொழிவையும், 9லிருந்து தூறல், 10லிருந்து வரக்கூடிய மழைப்பொழிவு, பொங்கலிலும் மழைப்பொழிவு இருக்கிறது. சாரல் தூறல் லேசாக மிதமாக என்று ஆங்காங்கே மழைப்பொழிவை பொங்கலிலும் போகி பண்டிகையில் குழப்பம், பொங்கலிலும் மாட்டு பொங்கல் நாளிலும் மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு பொங்கலுக்கு பிறகு வலுவான நிகழ்வு இருக்கிறது. இவையும் பனிப்பொழிவையும் கொடுக்கும், குளிரையும் கொடுக்கும், பகலிலே மழைப்பொழிவையும் கொடுக்கும். அதிகாலை நேரத்தில் கடலோரமும், நள்ளிரவு நேரத்தில் அதிகாலை நேரத்தில் நள்ளிரவில் அது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களில் மழையையும் கொடுக்கும். ஆகவே ஒரு நிகழ்வு எல்லா இடங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து விடாது. ஒரு நிகழ்வு குளிரை கொடுத்து விட்டு போனால், ஒரு நிகழ்வு ஒதுக்கிவிட்டு போனால் அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது உங்களுக்கு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு என்பதை நினைவில் கொண்டு பிப்ரவரி வரை நிகழ்வுகளுக்கு சாதகம், மழைப்பொழிவிற்கு சாதகம். இது பருவம் தப்பி வரக்கூடிய மழை, ஆனால் இது வடகிழக்கு பருவமழை என்பதையும் நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து பணி செய்திட வேண்டும். ஆகவே பனி இருந்தாலும் மழை வரும், மழை பொழியும் நாளிலே பனியும் வரும், வெயிலும் வரும், பனியும் வரும், குளிரும் வரும், மழையும் இருக்கும். எல்லாம் கலந்த வானிலை தான் ஜனவரி பிப்ரவரியில் இருக்கும். இதற்கு காரணம் செட்டிங் செட்டாவதை பொறுத்து ஒவ்வொன்றும் மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்திட கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.